வீடியோஸ்க்கு கீழே சப்ஸ்கிரைப் அப்படிங்கிற பட்டன் வந்து ரெட் கலரில் இருக்கும். அதை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா பக்கத்தில் வந்து பெல் ஐக்கான் கிடைக்கும். நீங்கள் அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா தான் எங்களோட எல்லா வீடியோஸும் உங்களுக்கு வந்து கிடைக்கும்.
வணக்கம். இன்னைக்கு ஆன்லைன் டெய்லரிங் கிளாஸில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஆரி வீடியோஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். ஆரி வீடியோவில் இன்னைக்கு பேசிக்ஸ், அதாவது ஒரு ஆரி நம்ம வந்து கிளாஸ் போகணும் அப்படின்னா அதுக்கு என்னென்ன பேசிக்ஸ் தேவை அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ ஆரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா எந்த மெட்டீரியலில் வேணாலும் நம்ம வந்து ஆரி ஒர்க் வந்து பண்ணலாம். இப்போ நம்ம அந்த ஃப்ரேமை வந்து கரெக்டாக நீங்கள் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். ஓகேவா? இப்போ ஃபஸ்ட்டு வந்து நான் வந்து என்ன கிளாத் எடுத்திருக்கேன் அப்படின்னா பாப்ளின் கிளாத் எடுத்திருக்கேன். பாப்ளின்ல ஒயிட் கலர் கிளாத் வந்து எடுத்திருக்கேன். இப்போ நம்ம வந்து என்ன கலர்னாலும் நீங்கள் எடுக்கலாம். பட் நீங்கள் ஃபர்ஸ்ட் பேசிக்ஸ் ஆரம்பிக்கும் போது ஒயிட் கலர் கிளாத்ல எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அந்த ஸ்டிச்சஸ் வந்து உங்களுக்கு இன்னும் வந்து கிளியராக வந்து தெரியும். ஓகேவா? ஆனால் ஆரிக்கு மெயினாக பாப்ளின் கிளாத் ஃபர்ஸ்ட் பிகினர்ஸாக இருக்கும்போது நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இப்போ ஃபர்ஸ்ட் எடுத்துக்கிறோம். கிளாத் எடுத்துட்டு இந்த மாதிரி ஃப்ரேம் எடுத்துக்கோம். ஃப்ரேம்லேயே வந்து பெரிய ஃப்ரேம், சின்ன ஃப்ரேம் அந்த மாதிரி இருக்குது. நான் இந்த இன்னைக்கு வந்து மீடியம் சைஸ் ஃப்ரேம் எடுத்திருக்கிறேன். ஃபுல் ரவுண்ட் ஃப்ரேமை வந்து நம்ம அடியில் வச்சுட்டு மேலே வந்து ஃபேப்ரிக் வச்சுட்டோம். ஓகேவா? இப்போ ஸ்க்ரூ இருக்கிற ஃப்ரேம் இருக்குல்ல, அந்த ஸ்க்ரூவை வந்து லைட்டாக வந்து நீங்கள் லூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேவா? இந்த மாதிரி லூஸ் பண்ணிட்டு இப்போ அதுக்கு மேலே அப்படியே நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ணணும். இந்த மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிட்டு இந்த ஸ்க்ரூவை நம்ம டைட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி டைட் பண்ணீங்க அப்படின்னா அது வந்து நமக்கு ஃபிக்ஸ் ஆயிரும். ஓகேவா? இந்த மாதிரி ஓரளவு நீங்க டைட் பண்ணிட்டு இந்த துணியை வந்து நம்ம வந்து புல் பண்ணி நம்ம வெளியில வந்து எடுக்கணும். இந்த மாதிரி நம்ம புல் பண்ணி வெளியில எடுக்கும்போது அந்த இடத்துல வந்து சுருக்கம் எதுவுமே நமக்கு இல்லாம இருக்கும். ப்ளஸ் நீங்க வந்து நீங்க கரெக்டா வச்சிருக்கோமா அப்படிங்கிறத நம்ம எப்படி வந்து டெஸ்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னா இந்த மாதிரி துணியை புல் பண்ணி எடுத்துட்டு அந்த துணியில வந்து நீங்க தட்டி பார்க்கும்போது உங்களுக்கு வந்து சவுண்ட் வந்து கேட்கணும். அந்த மாதிரி இருந்தாதான் நீங்க வச்சிருக்கிறது கரெக்ட் அப்படின்னு அர்த்தம். ஓகேவா? இப்ப பாருங்க, எனக்கு சவுண்ட் கேட்கல, துணி வந்து கொஞ்சம் லூஸா இருக்கு. ஸோ நான் இன்னும் கொஞ்சம் ஸ்க்ரூவை வந்து டைட் பண்ணிட்டு துணியை வந்து புல் பண்ணி வெளியில வந்து எடுக்கிறேன். ஓகேவா? இனி வரக்கூடிய நம்ம சேனல்ல வந்து ஆரி வீடியோஸும் நம்ம வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பா பேசிக்ஸ் வீடியோல இருந்து ஒவ்வொரு ஸ்டிச்சஸா வந்து நம்ம வந்து பார்க்கலாம். கண்டிப்பா அந்த வீடியோவை வந்து மிஸ் பண்ணாம பாருங்க. இந்த மாதிரி புல் பண்ணி ஒவ்வொரு இதாக நம்ம வந்து எடுக்கணும். இப்போ பாருங்க, நமக்கு வந்து கரெக்டாக இருக்கு. கிளாத் வந்து நல்லா டைட்டாகவும் இருக்கு, சவுண்டும் வந்து கேட்டாச்சு. ஓகேவா? இப்போ இப்படிதான் நம்ம வந்து துணியை வந்து ஃப்ரேம்ல வந்து ஃபிக்ஸ் பண்ணணும். இப்போ அடுத்து வந்து நம்ம நீடல்ஸை பத்தி பார்க்கலாம். இப்போ நான் வந்து மொத்தம் நாலு நீடல்ஸ் எடுத்திருக்கேன். ஓகேவா? இந்த ரெண்டு டைப்ஸ் நீடல்ஸ் வந்து இருக்கு. இது வந்து பிராண்ட் கிடையாது.
இது வந்து நம்ம வந்து ஜர்தோசி பீட்ஸ் ஒர்க் பண்றதுக்கு இந்த நீடில்ஸ் ரெண்டை நம்ம வந்து யூஸ் பண்ணுவோம். இப்போ இந்த ரெண்டு நீடில்ஸ் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இது வந்து டியூலிப் பிராண்ட் இருக்கு. இதுல வந்து சைஸ் வேரியேஷன்ஸ் வந்து நிறைய வந்து இருக்கு. இப்போ இந்த ஃபர்ஸ்ட் நீடில் வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்பர் டென், ஓகேவா? இது வந்து பீட்ஸா இருக்கட்டும், அதே மாதிரி எம்ப்ராய்டரி த்ரெட், அதே மாதிரி ஆரி ஜர்தோசி, அதே மாதிரி ஜரி த்ரெட், இதுக்கெல்லாம் வந்து நம்ம இந்த த்ரெட் இந்த நீடில் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து நீடில் பாத்தீங்க அப்படின்னா டுவெண்ட்டி த்ரீ இதோட சைஸ், ஓகேவா? இது வந்து நார்மல் பீட்ஸ், ஓகேவா? இப்போ வந்து பேசிக்ஸா வந்து படிக்கிறவங்களுக்கு ஒவ்வொரு பீட்ஸா வந்து நம்ம வந்து வைப்போம், ஓகேவா? பேசிக்ஸா இருக்கிறவங்களுக்கு ஸோ அவங்களுக்கு வந்து இந்த நீடில் வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ இதை விட வந்து குட்டியான நீடில்ஸும் வந்து இருக்கு. அது வந்து டுவெண்ட்டி த்ரீ அந்த மாதிரி சைஸ்லயும் நமக்கு வந்து கிடைக்கும். ஸோ இன்னைக்கு நம்ம கிளாஸ்ல வந்து இந்த நாலு நீடில் வச்சு தான் நம்ம வந்து பார்க்க போறோம். ஸோ இதுதான் வந்து ஆரிக்கான பேசிஸ். ஸோ இந்த வீடியோல நம்ம எப்படி வந்து என்ன கிளாத் யூஸ் பண்ணணும், அதே மாதிரி எப்படி வந்து ஃபிக்ஸ் பண்ணணும், நீடில்ஸ் என்ன யூஸ் பண்ண போறோம் அப்படிங்கிறத பார்த்துட்டோம். நெக்ஸ்ட் வீடியோல வந்து நம்ம ஸ்டிச்சஸ் வந்து ஒன் பை ஒன்னா வந்து பார்க்கலாம். கண்டிப்பா இந்த வீடியோ வந்து எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஏதாவது டவுட் இருந்தா கமெண்ட் பண்ணுங்க. அதுக்கு முன்னாடி மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.